தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவான் கடந்த காலத்தில் 5லிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்தால் இப்போ 6க்கு மாறுறார். ஐயா, 6ஆம் இடத்து குரு வந்து சில பல கெட்ட பலன்களை தருவார் அப்படின்ட்டு சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொன்னால், எல்லாவற்றிற்கும் விதியோட விதி விலக்குகளையும் வைத்திருக்கின்ற அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சுபரின் வீட்டிற்கு, சுக்கிரனுடைய வீட்டிற்கு போகக்கூடிய குரு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்களை செய்ய மாட்டார். என்ன ஒன்று கடன்களை கொடுப்பார், உண்மைதான். 10ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, ஒரு நல்ல கடன்களை கொடுப்பார், தொழில் முன்னேற்றத்திற்கான கடன்களை கொடுப்பார். காகிதத்தில் மட்டும்தான் சில திட்டங்களை வச்சுருக்கிறீங்க, சில விஷயங்களில் வந்து அதை டெவலப் பண்ணணும், உதவியாளர்களே இல்லை, வேலைக்காரங்களே இல்லை, ஒரு 4 பேரை வச்சு வேலை செஞ்சு அந்த தொழிலை டெவலப் பண்ணால் இப்போ இருக்கிற ஆயிரக்கணக்கை விட நான் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேன், 40 பேரை வேலைக்கு வச்சா கோடிக்கணக்கில் சம்பாதிப்பேன். இந்த திட்டங்கள் எல்லாமே நிறைவேறப் போகின்ற ஒரு அமைப்பு. இது வரைக்கும் ஒரு பேங்க் லோனு கிடைக்க அப்ளை பண்ணி கிடைக்காத ஒரு நிலை, என்னை நம்ப மாட்டேன்றாங்க, என்னுடைய திறமையை நம்ப மாட்டேன்றாங்க, பேக்ரவுண்டை கேட்குறாங்க, இதெல்லாமே அப்படியே வேறு விதமாக மாறக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் உருவாகக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. அதே மாதிரி ஹவுசிங் லோன்னு சொல்கிறோம் இல்லையா, வீடு வாங்கணும், வீட்டு மனையாவது வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு பல பல அமைப்புகள் இருந்தாலும் கூட, சகல தகுதிகள் இருந்தாலும் கூட, ஏதேனும் ஒரு நிலையில் தட்டி தட்டி போயிருக்கக்கூடியவர்களுக்கு சுப கடன்கள் கிடைக்கக்கூடிய நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக இந்த அனைவருக்குமே 2024 குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. சில அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா பெண்களால் இதுவரைக்கும் சோதனைகளை அனுபவித்தவர்கள், பெண்களை மேலதிகாரிகளாக கொண்டு அவர்களுக்கு கீழே பணிபுரியும் போது சில பல இன்னங்களை அனுபவித்தவர்கள் அனைவருக்குமே இப்போது எந்த பெண்களால் தொல்லைகள் ஏற்பட்டதோ அவர்களிடமிருந்தே நல்ல பெயர் வாங்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே இலகிய மனசாக இருப்பீங்க, ரொம்ப நல்லவனாக இருப்பீங்க. இந்த நல்ல குணம்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒருவர் அடித்தாலும் கூட அவரை திருப்பி பழிவாங்க நினைக்காத நல்ல குணம் கொண்ட நல்ல தூய இருதயமாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போது இந்த குரு பெயர்ச்சி கடன்களை கொடுத்தாலும் கூட ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாட்டை போடுகின்ற அமைப்பு, ஒரு ராஜ பாட்டை போடும்னு சொல்கிறோம் இல்லையா. அடுத்த வருஷம் அவர் 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். அப்போது அந்தஸ்து கௌரவம் வரணுமே. அப்போ ஒவ்வொரு படியாக ஏறினா தானே முன்னேற்றத்திற்கு போக முடியும். அதற்கான சில படிக்கட்டுகளை கடன் மூலமாகவோ, வளர்ச்சிக்கான சில உதவியாளர்களை கொடுப்பதன் மூலமாகவோ, நல்ல வேலைக்காரர்களை கொடுப்பதன் மூலமாகவோ நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக பயிற்சியாகவே இந்த பயிற்சி இருக்குது. 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடியது. ஆட்டோ வச்சிருக்கிறவங்க, கார் வச்சிருக்கிறவங்க, டூ வீலர் மூலமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள், அதுவும் இந்த உணவு டெலிவரி செய்யக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த வருஷம் முழுவதும் சிறப்பான வெகுமதி, வெகுமானம். நல்ல அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் போடுறாங்க இல்லையா, அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் ஒவ்வொருத்தரும் போடக்கூடிய தன்மை, அன்றன்றைக்கு இரவில் நம்மளுடைய கணக்கு பார்க்கும்போது ஒரு எளிய இன்றைக்கு என்ன வருமானம் என்பதை எளிமையாக நம்ம கணக்கு பார்க்கும்போது கூடுதல் வருமானம் வந்து அந்த வருமானத்தை அப்படியே குறைவில்லாமல் குடும்பத்துக்கும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தொழிலமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான இரட்டிப்பு லாபம் வரக்கூடிய தன்மைகள் இப்போது 12ஆம் இடத்தின் சுபத்துவத்தின் காரணமாக ஏற்படும். குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய தன்மை, முதல் திருமணம் தோல்வியற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு நிலையில் சட்ட அந்த குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான தீர்வுகள், சுமூக தீர்வுகள், தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலன்கள் அத்தனையும் நடக்கக்கூடிய, குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடிய, இனிய துணை அமையக்கூடிய அத்தனை மாற்றங்களும் நடக்கக்கூடிய சிறப்பான குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 6ஆம் இடத்து குரு பெயர்ச்சி.